வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விளிம்பிற்கு வந்த ஈஸ்டர் ஞாயிறு விசாரணை அறிக்கை ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. சுற்றுலா பயணிகளால் குப்பை மேடாக மாறும் நுவரெலியா. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மனம் திறந்தார் அர்ச்சுனா எம்பி. விவசாயிகளுக்கு வெளியான மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல். கண்டி நகருக்கு படையெடுத்த மில்லியன் கணக்கான பக்தர்கள். விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவிய பிள்ளையான் ஒப்புக்கொண்டார் நாமல். கொழும்பு வீதியில் பயணிப்போருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவித்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் மறைக்கப்பட்ட பகுதிகள் உட்பட முழு அறிக்கையையும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்புடைய ஆணைக்குழு அறிக்கை மிகவும் கவனமாக ஆராய்ந்து விசாரணைக்கு பயன்படுத்துமாறு தாம் அறிவுறுத்தியதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு தாங்கள் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கடந்துவிட்டுள்ள நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு மிக தெளிவான படிப்படியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் இன்னும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்போது ஜனாதிபதி மேலும் தெரிவித்ததாவது, உயிர்த்த ஞாயிறு ஆணைக்குழு அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அனுப்பப்பட்டன. நான் அவர்களிடம் அதை கவனமாக படித்து விசாரணை நடத்த சொன்னேன். இந்த தாக்குதல் தொடர்பாக பல்வேறு இடங்களில் சர்ச்சையை கிளப்பிய சம்பவங்கள் நடந்துள்ளன. வவுணதீவு காவல்துறை அதிகாரிகள் இருவரும் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் ஜாக்கெட்டை எடுத்து வீசியது யார்? அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் நாங்கள் தீர்த்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான குற்றவாளிகளை வெளிப்படுத்தும் பொறுப்பு எங்களுக்கு உள்ளது என்றார். சுற்றுலா தளமான நுவரெலியாவிற்கு தினமும் உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதில் ஏப்ரல் மாத 1ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை வசந்தகால கொண்டாட்டம் நடைபெறுவதால் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இயற்கை எழில் சூழ்ந்த நுவரெலியா தற்போது எங்கும் குப்பை குவியல்களும் பிளாஸ்டிக் கழிவுகளும் நிறைந்து காணப்படுகின்றது. மேலும் அதிகமாக சுற்றுலா பயணிகள் கூடும் மையங்களில் குப்பை தொட்டில்களை வைக்க நடவடிக்கை எடுக்காதது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதுடன் இயற்கையையும் பாதிக்கின்றது.
இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு எஞ்சிய உணவு கழிவுகள், மாமிசங்கள், எலும்பு துண்டுகள், பிளாஸ்டிக் குடிநீர் போத்தல்கள், எளிதில் மங்கி போகாத பொலித்தீன் பைகளில் கட்டப்பட்ட சில கழிவுப் பொருட்களை அதே இடங்களில் வீசிவிட்டு செல்கின்றனர். இவற்றை உட்கொள்ள கால்நடை விலங்குகள் அப்பகுதியை முற்றுகையிடுகின்றன. இதில் நாய்கள், பறவைகள், மட்ட குதிரைகள் கழிவுகளை நாலாபுறமும் இழுத்து சென்று போடுவதால் நடைபாதை உட்பட நகரின் பல இடங்களும் மாசுபடுகின்றது. குறிப்பாக கண்ட இடங்களில் கொட்டப்படும் குப்பை, பிளாஸ்டிக் கழிவுகளால் விலங்குகளுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. இதில் அதிகமாக சவாரிக்கு பயன்படுத்தப்படும் மட்ட குதிரைகள் அதிகமாக உள்ளன. இவை அவ்வப்போது குப்பை அதிக கிடக்கும் இடத்தில் இறந்து கிடப்பதும் பிளாஸ்டிக் மற்றும் குப்பை கழிவுகளில் உள்ள மாசடைந்த பொருட்களை உண்பதும் காரணம் என தெரிய வந்துள்ளது. நுவரெலியாவில் தற்போது அதிக இடங்களில் வீதியோரத்தில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக வர்த்தக நிலையங்களில் சேகரித்து கொட்டப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் தீ வைத்து எரிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அதிக சுற்றுலா பயணிகள் கூடும் இடங்களில் புகை மண்டலம் சூழ்ந்தது போல் காட்சி அளிக்கின்றது. மேலும் காற்று மாசு ஏற்படுவதோடு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகின்றது. அத்துடன் பிரதான வீதியோரத்தில் நடப்பவர்களுக்கும் வாகனங்களில் வருவோரும் முகத்தை துணியால் மூடியும் மூக்கை கை வைத்துக் கொள்கின்றனர். இவற்றை நுவரெலியா மாநகர சபையோ கண்டுகொள்வதில்லை எனவும் குற்றம் சுமத்தப்படுகின்றது. எனவே சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் இடங்களில் தேவைக்கேற்ப குப்பை தொட்டில்களை வைப்பது அவசியம் எனவும் அப்பகுதிகளுக்கு பொறுப்பான சுகாதார அதிகாரிகள் இதனை கவனத்திற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். உயர்தர பரீட்சையின் முடிவுகள் இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் ஏப்ரல் 20ஆம் திகதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறை சிக்கல்களே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Ramanathan Archchuna தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் வைத்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் மற்றும் அவரின் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோ அல்லது கோட்டாபய ராஜபக்சவோ மைத்ரிபால சிறிசேனவிடமோ இது தொடர்பில் இன்னும் எதுவும் கேட்கவில்லை. அம்பைத்தான் அவர்கள் கைது செய்திருக்கின்றார்களே தவிர அம்பை எய்தவரை இன்னும் கைது செய்யவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த அறிக்கை இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளரினால் குறித்த அறிக்கை மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நெல் விலையில் மீண்டும் ஒருபோதும் பிரச்சினை ஏற்படாது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்று நடைபெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நெல் கிடங்குகள் புனரமைக்கப்பட்டு நெல் கொள்வனவுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, விவசாயிகள் இனிமேல் தங்கள் அறுவடை விற்க முடியாமல் குப்பைக்கு போய்விட்டது என்று முறைப்பாடு செய்ய முடியாது. விலைகளை நிலைப்படுத்த அரசாங்கம் தலையிட தயாராக உள்ளது. நெல் விலை குறைந்தால் நாங்கள் அதை வாங்குவோம். விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் நெல் விலையை நிலையாக வைத்திருப்பதே எங்கள் நோக்கம். தற்போது அது வெற்றி பெற்றுள்ளது. எங்கள் விவசாய பொருட்களை மீண்டும் ஒருமுறை கூட அற்ப விலைக்கு விற்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். புனித தலதா கண்காட்சியை முன்னிட்டு மில்லியன் கணக்கான பக்தர்கள் கண்டி நகருக்கு வருகை தந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த நிகழ்வு ஸ்ரீ தலதா மாளிகையில் இடம்பெற்று வரும் நிலையில் மக்கள் வரிசை 2 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. புத்தரின் புனித தந்ததாதுவை வணங்குவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் தலதா மாளிகையை நோக்கி படையெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க கண்டி நகரில் இடம்பெறும் இந்த நிகழ்வு கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி 10 நாட்கள் இடம்பெறவுள்ளது.
நாடு முழுவதிலுமிருந்து 2 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருவார்கள் என்று அதிகாரிகள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதுவரை இல்லாத அளவு மக்கள் திரண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி ஜனநாயக வழிக்கு வந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்கேற்ப கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதேபோன்று வேறு நபர்களின் தேவைக்கேற்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெளிவாகின்றது. பிள்ளையான் தவறிழைத்திருந்தால் தண்டனை வழங்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காக அவரை தண்டிக்க முற்பட்டால் அவருக்கு எதிராக நாம் போராடுவோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் ஒரு காரணத்தையும் பொது பாதுகாப்பு அமைச்சர் வேறொரு காரணத்தையும் கூறுகின்றனர். பிள்ளையான் செய்த சேவை தொடர்பில் கம்பன் பிளவுக்கு தெரியும். கம்பன்பில எமது அணியில் இருந்தவர். எனவே அவருக்காக கம்பன்பில முன்னிலையானது சரியான முடிவே என அவர் தெரிவித்தார். நாளைய தினம் கொழும்பு கொட்டாஞ்சேனை police பிரிவு மற்றும் கடலோர police பிரிவுக்கு உட்பட்ட வீதிகளில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என்று போலீசார் அறிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனை புனித லூசியாஸ் தேவாலயத்திலிருந்து கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயம் வரையிலான ஊர்வலம் மற்றும் கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் நடைபெறும் சிறப்பு ஆராதனை காரணமாக போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நடைபயணம் காலை 7 மணிக்கு கொட்டாஞ்சேனையில் உள்ள புனித லூசியாஸ் தேவாலயத்திலிருந்து தொடங்கி போஞ்சின் சந்திப்பில் இடதுபுறம் திரும்பி கல்போத்தா தெரு வழியாக ஜம்பாட்டா தெருவிற்கு சென்று பின்னர் யம்பாட்டா தெரு வழியாக கடற்கரையில் உள்ள செயின்ட் அந்தோணி தேவாலயத்திற்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி நாளை காலை 7 மணி முதல் 11:45 மணி வரை கடலோர police பிரிவில் உள்ள சாலைகள் தற்காலிகமாக மூடப்படும் என்று police தெரிவித்துள்ளது. எனவே போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.